வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், ஆனால் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், இந்த கேள்வி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பாக இக்கட்டான சூழலில் இருக்கும்போது மனசு தவிக்கிற தவிப்பு இருக்கே, ரொம்ப கஷ்டம். இந்த காணொளியில் முக்கியமான 3 விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த 3 விஷயங்கள் மூலமாக நீங்கள் நினச்சது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்குங்கிறத பற்றின ஒரு ஆழமான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல எப்படி கேட்டீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உண்மையிலேயே நீங்கள் நம்புறீங்களா பிரபஞ்சத்தை? மூணாவது முக்கியமான விஷயம், அனுமதிக்கிறீங்களா? நீங்கள் நினச்சது நடக்கட்டும், உடனே கிடைக்கட்டும், அனுமதிக்கிறீங்களா? நானே எனக்கு வேணும்னு தேடி போய் கேட்டதுக்கப்புறம் அது எப்படி நான் அனுமதிக்காமல் இருப்பேன் அப்படின்ற கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வரலாம். ஆனால் விஷயம் இருக்குது. வாங்க நாம் அதை என்னன்னு தெளிவாக பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல்ல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், எப்படி கேட்டீங்க, எப்படி கேட்குறது அப்படிங்கிறத பற்றி 2-3 காணொளிகள் இருக்குது. அதுலேயும் அதிகமாக சிந்திக்கிறவங்க எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கும் பிரத்யேகமாக ஒரு காணொளி இருக்குது. அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். இருந்தாலும் இந்த பதிவில் சுருக்கமாக அதை பற்றி சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த வகையில் முதல் விஷயம், நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற குப்பைகளை நாம் வெளியேற்றணும். ஏன்னா மனசுக்குள்ளே இப்போ இருக்கிற சூழல்கள் சார்ந்து நிறைய எதிர்மறைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எதிர்மறையாக அதிகமாக ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா உண்மையிலேயே உங்களால் மனசார உங்களுக்கு என்ன வேணும்னோ அந்த வேணுங்கிற விஷயம் உங்களை எப்படி உணர வைக்குங்கிறத உங்களால் கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்த முடியாது. அதனால உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற குப்பைகளை தூக்கி வெளியே போட வேண்டியது அவசியமானது. இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு எளிமையான பயிற்சி. உங்களுக்கு எழுதுறது ஈஸி அப்படின்னா ஒரு பேப்பர் எடுங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும், ஆதங்கம், கோபம், வெறுப்பு, விரக்தி, கவலை எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் மனசு விட்டு எழுதுங்க. அது கிறுக்கல்களாக கூட இருக்கட்டும். எழுதி முடிச்சுட்டு எரிச்சு போட்டுருங்க. ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை 3 நாள் உங்கள் மனசு முழுசாக ரிலாக்ஸ் ஆகிற வரைக்கும், மனசில் இருக்கிற குப்பைகள் வெளியே போயிடுச்சுன்னு நீங்கள் உணர்ற வரைக்கும். அப்படி உங்களுக்கு எழுதுறதுக்கு ஒரு தோது இல்லை அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்டே போய் நீங்கள் அந்த குப்பைகளை கொட்டி தீர்த்தரலாம். ஆனால் குப்பைகள் முழுசாக வெளியில் வர்ற வரைக்கும் என்ன வேணுங்கிறத கேட்க வேண்டாம். குப்பைகள் வெளியில் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் வந்ததுக்கப்புறம் நாம் என்ன வேணும்னு கேட்குறது நல்ல ஆழமாக இருக்கும்.
அதை கேட்கும்போது அதை சார்ந்த உணர்வுகள் நமக்கு ரொம்ப சுலபமாக வரும். மனசார நம்மளுடைய வார்த்தைகளை விட உணர்வுகளை பிரார்த்தனையாக முன்வைக்கும் போது தான் நாம் நினச்சது ரொம்ப சுலபமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன வேணுங்கிற தெளிவு. நான் எப்போவுமே நம்ம பிரார்த்தனையில் என்ன வேணுங்கிறத கேட்குறத விட என்ன வேணாங்கிறதுல தான் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்துவோம். நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதிலிருந்து எப்படியாவது என்னை வெளியில் கொண்டு வந்துரு அப்படிங்கிறது தான் அதிகபட்ச பிரார்த்தனையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடு, செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடு, என்னோடய கடனெல்லாம் அடைஞ்சு நான் நிம்மதியாக என் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும், என்னோடய வேலையை நான் நிம்மதியாக செய்யணும், உடலில் எல்லா உறுப்புகளும் நல்ல ஆரோக்கியமாக இருந்து நான் பூரண சக்தியோட ஒரு அழகான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, ஏன்னா என்ன வேணாங்கிறத கேட்கும்போது ஏற்படுற உணர்வுக்கும் என்ன வேணுங்கிறத கேட்கும்போது ஏற்படுற உணர்வுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உணர்வு தான் பிரபஞ்சத்தின் மொழி. அதனால் என்ன வேணுங்கிறத உணர்வு ரீதியாக தெளிவுபடுத்திக்கோங்க. என்ன உணர்வில் வாழ்க்கை முழுக்க வாழ போகிறீங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. அதை மனசு விட்டு கேட்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நான் ரொம்ப கொண்டாட்டமாக இருப்பேன்னு மனசு விட்டு கேளுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், ஏன்னா குப்பையை வெளியே தூக்கி போட்டீங்க, என்ன வேணுங்கிற உணர்வு ரீதியான தெளிவு கிடைச்சிருச்சு. ஆனால் இன்னும் ஆழமாக முழு கவனம் கிடைக்கிறதுக்கு காட்சிப்படுத்துதல் கை கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த மனக்கண்ணில் பார்த்துக்கிட்டே எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கும்போது உங்களோட கவனம் முழுசாக அந்த காட்சியிலையும், அந்த காட்சி முழுமையாக இருக்கிறதுனால உங்கள் மனசில் அதுக்கான பரிபூரணமான உணர்வும் இருக்கிறதுனால நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தப்பட்டுரும். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய பிரார்த்தனை சரியாக முன்வைக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் நாம் கேட்குற விதம். இப்படி கேட்கும்போது இதற்கான சக்தி மிக மிக அதிகம். முதல் விஷயமான எப்படி கேட்பீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ரெண்டாவது விஷயம், உண்மையிலேயே பிரபஞ்சத்தை நீங்கள் நம்புறீங்களா? நம்பிக்கைகளை பற்றி நாம் கண்டிப்பாக கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டியது முக்கியம்னு நினைக்கிறேன். அதில் முதல் விஷயம் நான் நிறைய கேட்குறது, வார்த்தைகளில் சமாதானம் சொல்கிறத நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் உண்மையிலேயே நம்புறீங்களான்னு கேட்ட உடனே, ஆமாம் சார், எனக்குள்ள மனசுக்குள்ளே ஏற்படுற அந்த எல்லா எதிர்மறைகளையும், எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது, எனக்கு ஏதாவது ஒரு தடுமாற்றம் வரும்போது பிரபஞ்சம் இருக்குது பார்த்துக்கும் அப்படின்னு நான் எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டு நான் போகிறேன், நான் அதை நம்பிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வார்த்தைகளில் சமாதானம் சொல்கிறது நம்பிக்கை ஆகாது. நமக்குள்ளே உருவாகிற பயத்தையும் தடுமாற்றத்தையும் மறைக்கிறதுக்காக நாம் சொல்லிக்கிற சாக்கு போக்கு தான் அந்த வார்த்தைகள். இது நம்பிக்கை அல்ல. அப்போ உண்மையான நம்பிக்கைனா என்ன? நம்பிக்கைங்கிறது ரெண்டு விஷயங்கள்ல இருக்கு. ஒன்று, தொடர்ந்து நிகழ்ந்ததுனால உருவாகிற ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, உண்மையை உணர்ந்ததுனால உருவாகிற ஒரு நம்பிக்கை.
அது என்ன தொடர்ந்து நிகழ்ந்ததுனால உண்மையை உணர்ந்ததால், அது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்ப்போம். நம்பிக்கையை பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நிகழ்கிறதுனால ஏற்படுற நம்பிக்கை அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பணம் சார்ந்து நமக்கு ஒரு எதிர்மறையான நம்பிக்கை இருக்கும். பணம்னா கஷ்டம், அதை சம்பாதிக்கிறது கஷ்டம், அது நல்லவங்க கிட்ட தான் இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த நம்பிக்கை உண்மைதானா அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் அனுபவித்த சூழல்களால் நாம் வெறுமனே நம்பிக்கிட்டு இருக்கோங்கிறது நமக்கு புரியும். அதுக்கப்புறம் அதை உடைச்சி நாமளும் செல்வ செழிப்பாக இருக்க முடியுங்கிறதுக்கு சில விஷயங்களை நாம் மாற்றி அமைப்போம். ஆனால் இந்த இடத்துல இந்த நம்பிக்கை நமக்கு நல்லது செய்யலை. ஆனாலும் நல்லதோ கெட்டதோ அதை பற்றின எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் தொடர்ந்து நிகழ்ந்ததுனாலேயே அது நமக்குள்ளே சேகரிக்கப்பட்டு ஒரு நம்பிக்கையாக மாறிடுச்சு. இதே மாதிரி நல்ல நம்பிக்கைகளும் நிறைய இருக்குது. நாம் தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கோம்னா அதுக்கும் அதுதான் காரணம். நமக்கு சில விஷயங்கள் ரொம்ப சுலபமாக நடக்குதுன்னா அதுக்கும் அந்த நம்பிக்கை தான் காரணம். இதை தான் பிலீவிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கிற சூழல்களால், நாம் பார்த்த அனுபவங்களால், இல்லை நாம் தொடர்ந்து ஒரே பாதையில் சிந்திக்கும் போது நமக்குள்ளே உருவாகிற ஒரு வித மனநிலை, அதை நாம் நம்பிக்கைன்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த ஒரு பிலீவிங் சிஸ்டத்தை நம்மளோட நல்லதுக்கு பயன்படுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இல்லாத ஆனால் நமக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நம்ப வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் செய்கிறோம். தொடர்ந்து அது சார்ந்த சிந்தனைகளை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நல்ல எதிர்பார்ப்புகளை தொடங்குறோம். அது நடந்தால் எப்படி இருக்கும்னு அதுக்குள்ளே போய் காட்சிப்படுத்தி பார்த்து, அப்போது அந்த விஷயங்களை நாம் பார்க்க பார்க்க அனுபவிக்க அனுபவிக்க அது தொடர்ந்து நம்ம மனசுக்குள்ளே நிகழ்ந்தாலும் நம்மளறியாமல் நம்ம மனசுக்குள்ளே இனிமே நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உருவாயிடும். இந்த மனநிலைமையை உருவாக்குறதுக்கு தான் நம்ம அஃபர்மேஷன்ஸு, விசுவலைசேஷன் இப்படி எல்லாத்தையுமே செய்கிறோம். இப்படி ஒரு விஷயம் உருவானோடனே இந்த நம்பிக்கை நமக்கு என்ன பண்ணும், நிறைய நல்லது பண்ணும். நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய உதவி செய்யும். அப்போது இது வரைக்கும் நாம் இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரபஞ்சம்னு வரும்போது அந்த நம்பிக்கை எப்படி இருக்கும், அதை நாம் பார்க்கலாம். உண்மையை உணர்றதுனால வர்ற நம்பிக்கை தான் பிரபஞ்சத்து மேலே நாம் வைக்க வேண்டிய நம்பிக்கை. அது என்ன உண்மையை உணர்றதுனால? புவியீர்ப்பு விசைங்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு கல்லை எடுத்து மேலே தூக்கி போட்டுட்டு அந்த கல் மேலே போய்கிட்டு இருக்கும்போதே அது மேலே போயிடும், மேலே தான் போகும் அப்படின்னு நாம் என்னதான் மனசுக்குள்ள எண்ணங்கள் விதைச்சாலும் உணர்வுகள் விதைச்சாலும் அந்த கல் கண்டிப்பாக கீழே வரும். ஏன்னா அந்த ஈர்ப்பு விசைங்கிறது உண்மையானது. அதை நாம் நம்பினாலும் நம்பலைனாலும் பார்த்தாலும் பார்க்கலைனாலும் கவனிச்சாலும் கவனிக்கலைனாலும் கண்டிப்பாக நடக்கும். அந்த கல் திரும்ப கீழே வரும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணங்களை தாண்டி அது செயல் செய்யுது அப்படிங்கிறத நாம் உணரும் போது நாம் என்ன பண்ணுறோம், தூக்கி போட்டுட்டு அமைதியாக காத்திருக்கோம். ஏன்னா அது கண்டிப்பாக கீழே வரும்னு நமக்கு தெரியும்.
இது மாதிரி தான் நாம் பிரபஞ்சத்து மேலே வைக்கிற நம்பிக்கையும் இருக்கணும். ஏன்னா பேராற்றல் கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை மனசு விட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேலெறிஞ்ச கல் மாதிரி கீழே அது கண்டிப்பாக வர்ற மாதிரி பேராற்றல் உங்ககிட்ட கொண்டு வந்து அதை நிச்சயம் சேர்க்கும். இப்போ நாம் ஒரு பிலீவிங் சிஸ்டம் பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த பிலீவிங் சிஸ்டத்தில் கூட நீங்கள் மனசுக்குள்ளே உருவாக்குற அந்த நம்பிக்கையை நிஜமாக்குறது பேராற்றலோட வேலை தான். ஆனால் உண்மையை உணரும்போது சந்தோஷத்தோட காத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமானது. அதனால நாம் நினைச்ச விளைவுகளும் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். இதில் இன்னும் ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பிரபஞ்சத்தை சரணடையணும் அப்படிங்கிறது உங்கள் நோக்கமாக இருந்துச்சுன்னா வெறும் நம்பிக்கையை வச்சு நாம் சரணடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஏன்னா உண்மையை உணர்றதுனால மட்டுமே சரணாகதிங்கிறது நிகழும். அது நாம் செய்ய வேண்டிய விஷயம் இல்லை. பேராற்றல் எப்படி இயங்குதுங்கிறத, அது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குதுங்கிறதையும், நம்மளோட லிமிட்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும், நம்மளோட வேலை என்ன, அதோட வேலை என்னங்கிறதையும் உண்மையை உணரும்போது சரணாகதி தானாக நிகழ்கிறது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அனுமதிக்கிறீங்களா அப்படிங்கிறது. அனுமதிக்கிறீங்களான்னு கேட்கும்போது இப்போ நான் சொன்ன முதல் விஷயம் எப்படி கேட்கணுங்கிறதுல கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி இருக்கணும். நம்பிக்கையை பற்றின தெளிவு நிச்சயமாக வேணும். முழுமையான ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தாலே அனுமதிங்கிறது கிடைச்சிரும். இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அந்த விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அனுமதிக்கலைங்கிறத புரிஞ்சுக்கங்க. அந்த விஷயங்களை நிறுத்துறதன் மூலமாக, நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை தெளிவுபடுத்துகிறதன் மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டியதை நீங்கள் அனுமதிங்க. உங்களுக்கு நடக்கிற விஷயத்த நீங்கள் ரொம்ப இறுக பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சுலபமாக நடக்காது, வேகமாகவும் நடக்காது. இறுக பிடிச்சிருக்கிறதுனா என்ன அர்த்தம்? எப்படியாவது நடந்துடணும், எப்படியாவது வேகமாக நடந்துடணும், எப்படியாவது நல்லபடியாக நடந்துடணும்னு நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி கிட்டத்தட்ட 20 மணி நேரம் 24 மணி நேரமும் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ, இன்னும் சொல்லப்போனால் அதுதான் பொறுப்புன்னும், அதை தான் செய்யணும்னும், அதை பற்றி சிந்திக்கிறது தான் சரின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப மனசுக்குள்ளே இறுக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது சுலபமாக நடக்காது. நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அனுமதிக்கலைங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்த ரெண்டாவது விஷயம், உணர்ச்சி மிகுதியால் புலம்புறது. எந்த காரணமும் இருக்காது, பெருசாக ஒரு பிரச்சனைகள் வந்திருக்காது, சின்னதாக. ஏன்னா எல்லா விஷயமும் நாம் நினச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் நினைக்காத வழியில் கூட்டிகிட்டு போய் தான் நமக்கு வேணுங்கிறத அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் நம்ம பயணப்படும் போது நாம் எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்போது அதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டு பயங்கரமான ஒரு உணர்ச்சி மிகுதியால் ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, நான் இதை தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சென்சிட்டிவாக காரணம் இல்லாமல் இல்லை இப்போ நடக்கிற விஷயங்களை கடந்த காலத்தோடு சேர்த்து வச்சு தேவையில்லாத புலம்பல்கள் மனசுக்குள்ளேயும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்டையும் சரி, நீங்கள் அதிகமாக நடக்க வேண்டிய விஷயங்களையும் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுமதிக்கலை. அதனால் தயவு செய்து இதை நிறுத்திடுங்க. உண்மையை தெளிவாக சொல்லணுன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் அது எப்போ நடக்கும், எப்படி நடக்குங்கிறத நாம் உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம யாருக்கும் அது தெரியாது. ஆனால் இது வரைக்கும் நாம் பார்த்த விஷயங்களில் தெளிவும் நம்மளுடைய சரியான செயலும் இருந்தால் நாம் கேட்டது சரியான நேரத்தில் நடக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நாம் முதல்ல அதுக்கு தடையாக இருக்கமான்னு பார்த்துக்கணும். அந்த தடையை நீக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பேராற்றலோட வேலை கண்டிப்பாக அது நல்லதை நடத்தும், நன்மைகளை நிறைய கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.